Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆண்டவருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு தொடங்கி இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த நாள் தேவனுக்காக நாம் ஆயத்தமாகிற நாளாய் கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 134ஆம் சங்கீதம் 3 வசனங்களும் நாம் வாசிக்க கேட்போம். Psalms 134 all 3 verses. இதோ இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும்போது தேவன் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும்போது சீயோனிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் எல்லாருமே எகிப்தின் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, நாம் ஊழியக்காரர்கள், நாங்கள் நடத்துகிற ஊழியக்காரர்கள், விசுவாசிகளாக இருக்கிற ஒவ்வொருவருமே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள். அப்ப ராக்காலங்களில் அவங்க ஆலயத்தில் நிற்கணும். ராக்காலம் என்பது உங்கள் வாழ்க்கையில் வருகிற உபத்திரவம், துன்பம், வேதனை, பல போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இது எல்லாமே ராக்காலம் தான். அந்த நேரத்தில் பிசாசு நம்முடைய ஆத்துமாவை வஞ்சித்து தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லாதபடிக்கு தடுப்பான். மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஆலயத்துக்கு வருவாங்க, ஓடி வருவாங்க. ஆனால் துன்ப நேரத்தில், துயர நேரத்தில், வியாதி நேரத்தில் அடுத்த வாரம் போய்க்கலாம், அந்த வாரம் வீட்டில் இருந்து யூடியூப்லேயே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன சஜஷனை பிசாசு கொடுப்பான். நீங்கள் இந்த நாளில் அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்கன்னா உங்களை ஆயத்தப்படுத்துங்க. இந்த கால் முடியாத நேரத்தில், இந்த உடம்பு முடியாத நேரத்தில், இந்த துன்பமான நேரத்தில் தான் நான் ராக்காலத்தில் தான் என் தேவனுடைய சமூகத்தில் போய் உட்காரல நிற்பேன். ராக்காலங்களில் நிற்கும் போது அந்த நேரத்தில் கொஞ்சம் ஆண்டவரை பிடிச்சிட்டு நிற்கணும். ஏன்னா இப்போ உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். சியோனில் என்ன உண்டுன்னா தேவனுடைய செங்கோல் உண்டு. அந்த செங்கோல் உங்கள் மீது வரும்போது சூழலையும் மாற்றும், உங்களையும் மாற்றும். அதனால இந்த மாலை வேளையில், காலை வேளையில் நீங்கள் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, நாளை காலையில் நம்முடைய ஆலயத்துக்கு செல்வதற்கு இன்றைக்கே ஆயத்தப்படுத்தும். ஏன்னா அந்த ராக்காலங்களில் தான் ஆண்டவருடைய விசிட்டேஷன் இருக்கும். நம்ம நினைப்போம், இன்றைக்கி கால் முடியல, இன்னைக்கு கீழே விழுந்துட்டோம், இன்றைக்கி ஒரு சின்ன தலைவலி, நாளைக்கு போகணுமா, அடுத்த வாரம் போய்க்கலாமே அப்படின்ற யோசனை வரும். ஆனால் அதெல்லாம் தாண்டி அது டெம்பரேச்சர் இருந்தால் கூட, 104 103 இருந்தால் கூட என் தேவனுடைய சமூகத்துக்கு போவேன், என்னை விடுதலையாக்குகிற என் கர்த்தர் உண்டு, ராக்காலங்களில் அவர் எனக்கு உதவி செய்வார். வயிற்று வலியோ எந்த வேதனையோ எதுவுமே கிறிஸ்துவின் சமூகத்துக்கும் நம்மையும் பிரிக்கவே கூடாது. அப்படி ஒரு டிசிஷன் நீங்கள் இந்த நாளில் எடுங்க. பாருங்கள், ஜெபாலயத்தில் 18 வருஷமாக வர்றா ஒரு கூனி. அவள் குனிஞ்சவ தான், ஒன்றும் நிமிரலை. ஆனால் ரெகுலராக வர்றா பாருங்க. அன்றைக்கும் வருகிறாள். அது ராக்காலம் தான் அவளுக்கு, துன்பமான நேரம்தான். எத்தனை அவமானங்கள் உண்டு, நிந்தைகள் உண்டு, எத்தனை பேர் பழிச்சிருப்பாங்க. 18 வருஷமாக நடக்காத அவனுக்கு இன்னைக்கு நடக்க போகுது, இப்படிலாம் கூட அவள்கிட்ட பேசியிருப்பாங்க. ஆனால் எதையுமே அவள் காலில் பொதுப்படுத்துக்கல. என் தேவன் நான், ஜெபாலயம் கர்த்தர் எனக்காய் கொடுத்தது, நான் ஒரு யூத ஸ்திரீ, என்ன இந்த கட்டிலிருந்து அவர் என்னைக்கு விடுவிக்கணும்னு நினைக்கிறாரோ விடுவிக்கட்டும், அது வரைக்கும் நான் போயிட்டு தான் இருப்பேன், இன்னைக்கு நான் போதான் செய்வேன். எவ்வளவோ அதைரியப்படுத்தியிருக்கலாம், எத்தனையோ பேர் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கலாம். இதன் மத்தியில் அவ சோர்ந்தே போல பாருங்க. கொஞ்சம் அதைரியப்பட்டு அந்த கூனி ஆகிய ஸ்திரீ அன்னைக்கு வராமல் இருந்திருந்தாலாம் அன்னையோட அதுக்கப்புறம் என்னைக்கு விடுதலை நமக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்து தான் விசிட்டேஷன் அன்னைக்கு முடிஞ்சுது. ஆனால் அவர் ஜெபாலயத்திலே அன்றைக்கும் அவள் வந்ததை நோக்கி தான் அவருடைய கண்கள் பார்த்தது. இதெல்லாம் ஆவிக்குரிய காரியத்தில் கொஞ்சம் ஆழமான பகுதிகள் தான். ஆண்டோடைய யோசனை வேற மாதிரி இருக்கும். நம்ம என்னைக்கு வராமல் மிஸ் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் ஆண்டவர் வருவார். அதனால நம்ம டெய்லி மிஸ் பண்ணாமல் இருக்கணும். இந்த வாரம் கூட கர்த்தர் உங்களை தொடுகிற வாரமாக இருக்கலாம், யாருக்கு தெரியும்? தேவனுடைய வல்லமை எப்பொழுது கலக்கும் நமக்கு தெரியாதே. கர்த்தர் உங்களை நோக்கி வருகிற நேரம், பிரசன்ஸ் ஆஃப் காட், தேவனுடைய சமூகம் மிஸ் பண்ணாதீங்க. ராக்காலத்தில் நிற்கணும்னு முடிவு பண்ணுங்க. பகற்காலத்தில் நிற்கிறத விட ராக்காலங்களில் நீங்கள் நிற்கும்போது கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ராக்காலங்களில் உம்முடைய ஆலயத்தில் நிற்கும் கால்களாய் எங்களை மாற்றும். யாரெல்லாம் இந்த வாரத்தில் பலவீனப்பட்டு சோர்ந்து போய் முடியாமல் துன்பத்தில் இருக்கிறாங்களோ, கர்த்தர் பலப்படுத்தி திடப்படுத்தி அவங்க எப்படியாகிலும் நம்முடைய சமூகத்துக்கு ஓடி வர உதவி செய்யுங்கப்பா. சத்துரு தோற்கட்டும், எங்கள் தேவன் ஜெயம் தருவீராக. இந்த ராக்காலங்களிலே நிற்க நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பழக்கும். ராக்காலங்களிலே பட்டயத்தை பிடித்திருக்கிறவர்களாக நெகேமியாவோடு இருந்ததான ஒரு கூட்டத்தை போல ராக்கால நேரத்திலே பட்டயத்தை பிடிக்க, பட்டயத்தை உருவ, அந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும். அவருடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் ஆவியும் கர்த்தர் பலப்படுத்தும். தேவனுடைய ஆலயத்திலே அவர்களுடைய கால்கள் நிற்கத்தக்கதாக கர்த்தர் பலப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை தினத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் காலை 3 ஆராதனை Trustpuramத்தில் உண்டு, Kodambakkam த்தில் Shaaron Pentecostal Church வாங்க. மாலை ஆராதனையும் உண்டு, ஈவினிங் சர்வீஸு. ஏதாகிலும் ஒரு ஆராதனையில் உங்களை பங்குபடுத்திக் கொள்ளுங்கள், உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். தூரமாக இருப்பீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போங்க, உற்சாகமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.